அண்ணாமலையிடம் மன்னிப்பு கேட்கிறேன் அசிங்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா. இப்ப தெரிகிறதா அண்ணாமலை பவர்? அண்மையில் நடந்த அக்கட்சி தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, பல பொய் பிரச்சாரங்களை உருவாக்க வேண்டும் என்ற கோணத்தில் செட் செய்யப்பட்டவர்தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. டெல்லியில் பிரதமர் மோடி அமர்ந்து கொண்டு மற்ற மாநிலங்களில் செட் செய்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் திமுக அண்ணாமலையையே செட் செய்து விட்டது என பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை, வாய் வியாபாரிகளுக்கு மாமனார் பணம் இருக்கிறது, கொழுத்து போய் இருக்கிறார்கள், மைக் ஓசியில் வந்துவிடுகிறது, என்ன வேண்டுமானாலும் பேச வாய்ப்பு கிடைக்கிறது, நேர்மையான அரசியல்வாதியாக வாழ்ந்து கொண்டிருப்பவன் நான் என பேசிய அண்ணாமலை, மேலும் நான் என் மாமனார் கொடுத்த காசில் வண்டி ஓட்டவில்லை, லாட்டரி விற்று வரவில்லை, எனக்கு கொஞ்சம் தன்மானம் அதிகம், சொந்தமாக நின்று சுயம்புவாக நிலைத்து பேசுபவன் நான், எனக்கு கொஞ்சம் வாய் பேச்சு குறும்பு அதிகம், வைராக்கியம் அதிகம், நான் இங்கு பவருக்காக வரவில்லை, எதை இழந்தாலும் மீண்டும் வருவேன் என ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்திருந்தார். இந்த நிலையில் சிக்கிம் மாநில அரசின் லாட்டரி சீட்டுகளை முறைகேடாக அச்சடித்து விற்று வருமானம் ஈட்டியதாக ஆதவ் அர்ஜுனா மாமனார் லாட்டரி மார்டின் மீது குற்றச்சாட்டுகளும் இது தொடர்பாக வழக்குகளை வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகின்றன. இது தொடர்பாக அண்மையில் கூட சென்னை கோவையில் லாட்டரி அதிபர் மார்டின் அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனா தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இப்படி ஒரு சிக்கலில் மார்டின் சிக்கியிருக்கும் நிலையில் ஏற்கனவே அண்ணாமலையிடம் வாட்ச் பில் கேட்டு செந்தில் பாலாஜி சீண்டிய பின்பு அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கி சிறை சென்ற வரலாறை மறக்க முடியாது. அந்த வகையில் ஆதவ் அர்ஜுனா தேவையின்றி அண்ணாமலையை சீண்டி அமலாக்கத்துறை ரேடாரில் இருக்கும் மாமனார் லாட்டரி மார்டினை சிக்கலில் சிக்க வைத்துவிடப் போகிறார் என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் லாட்டரி மார்டின் மகனும் ஆதவ் அர்ஜுனா மனைவியின் சகோதரருமான ஜோஸ் சார்லஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக ஓய்வின்றி உழைக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குறித்து தகாத வார்த்தைகளால் ஆதவ் அர்ஜுனா விமர்சித்துள்ளதற்கு கண்டனம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பும் கேட்கிறேன் என தெரிவித்துள்ள ஜோஸ் சார்லஸ், மேலும் மாமனார் பணத்தை ஆதவ் அர்ஜுனா தவறாக பயன்படுத்துகிறார் என்ற அண்ணாமலையின் கருத்தை ஆதரிக்கிறேன். என் தந்தையின் பணத்தை, எங்கள் குடும்பத்தின் மரியாதையை தேவையற்ற பிரச்சனைகளால் கெடுத்து வருகிறார் ஆதவ் அர்ஜுனா. பதவி மற்றும் பொருளாதார பேராசை காரணமாக பிரசாந்த் கிஷோருடன் சேர்ந்து கொண்டு பல கட்சிகளில் இணைந்து வருகிறார் ஆதவ் அர்ஜுனா என தெரிவித்த ஜோஸ் சார்லஸ், ஆதவ் அர்ஜுனா முட்டாள்தனமாக செய்கிற செயல்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. இதேபோல ஆதவ் அர்ஜுனா செயல்பட்டு வந்தால் நாங்கள் வழக்கு தொடருவோம் என அண்ணாமலை குறித்து ஆதவ் அர்ஜுன் விமர்சனம் செய்துள்ளதற்கு அண்ணாமலைக்கு ஆதரவாக ஆதவ் அர்ஜுனா மனைவியின் சகோதரர் மிக கடுமையாக ஆதவ் அர்ஜுனை எச்சரித்துள்ளார்.
உங்கள் Dinaseval.